வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
கட்சி தொடங்கியது முதல்வராக ஆசைப்படுகிறார்கள் என்று தவெக தலைவர் விஜயை மறைமுகமாக விமர்சித்து திராவிடர் இயக்க தமிழர் பேரவைத் தலைவர் சுப.வீரபாண்டியன் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் சூலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திமுக மகளிர் அணியின் புதிய நிர்வாகிகள் அறிமுகம் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி மற்றும் திராவிடர் இயக்க தமிழர் பேரவைத் தலைவர் சுப.வீரபாண்டியன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். கூட்டத்தில் பேசிய சுப.வீரபாண்டியன், தமிழகத்தில் இப்போது 36 பேர் முதலமைச்சர் கனவுடன் இருப்பதாகவும் கட்சி தொடங்கியது முதல்வராக ஆசைப்படுவதாகவும் தெரிவித்தார்.
நாம் கட்சிக்காக, ஆட்சிக்காக, தேர்தலுக்காக ஒரு நாளும் வரவில்லை. இன்றைக்கு கட்சி தொடங்கியவுடனே முதலமைச்சர் கனவுக்கு வந்து விடுகிறார்கள். தமிழ்நாட்டில் ஒரு 36 பேர் முதலமைச்சர் கனவோடு திரிகிறார். சொல்லுங்கள், இனி இந்த மண்ணில் எங்கள் தளபதி தான் எப்போதும் முதலமைச்சர் என்று ஓங்கி சொல்லுங்கள். அவருடைய ஆட்சி தான் தொடரும் என்று சொல்லுங்கள். ஆனால் நாம் வெறும் ஆட்சிக்காக, உறுப்பினர் பதவிக்காக அல்ல, நம் கொள்கைகளை குறிப்பாக சொல்லுகிறேன். உங்கள் சுயமரியாதையை உயர்த்தி பிடித்தால் தான் ஆண்களை மிஞ்ச வேண்டும் என்றும் ஆண்களோடு போரிட வேண்டும் என்றும் நான் சொல்லவில்லை. பெண்களும் ஆண்களும் எங்கே நண்பர்களாக இருக்கிறார்களோ அதுவே உயர்ந்த சமூகம். எப்போதும் எதையும் அப்படியே நம்பு என்று சொல்லுவது மதம், எதையும் கேள்வி கேள் என்பது திராவிட இயக்கத்தின் அடிப்படை கோட்பாடு. இந்த செய்திக்கு பின்னாலும் மதமும் சாசனங்களும் சடங்குகளும் இருக்கின்றன. இன்னொன்றையும் நான் இந்த அரங்கில் சொல்லுகிறேன். உங்கள் பெண் பிள்ளைகள் வயதுக்கு வந்தால் இந்த பூப்பு நீராட்டு விழா நடத்துவதை நிறுத்துங்கள். அடிமைத்தனம் தொடங்குகிற இடம் அது.